அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قال ربنا جل وعلا في كلامه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أني أخلق لكم من الطين كهيئة الطير فأنفخ فيه فيكون طيرا بإذن الله صدق الله العظيم. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, உடல் நலம் குறைவு ஏற்பட்டால் அவுலியாக்கள், உலமாக்கள் பொதுமக்களின் நோய் நீங்குவதற்காக ஓதி ஊதுகிறார்கள். ஓதி பார்ப்பதற்கும் ஓதி ஊதுவதற்கும் ஆதாரம் இருக்கிறதா என்று இக்காலத்தில் சிலர் கேட்கிறார்கள். இதற்கு குர்ஆன், ஹதீஸ் இந்த ரெண்டிலும் அதிகமான ஆதாரங்கள் உள்ளன. ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதற்கு பல்வேறு ஆதாரங்களை, மோஜிதாக்களை மக்கள் மன்றத்தில் செய்து காட்டினார்கள். அதிலே ஒன்று, களிமண்ணின் மூலம் பறவை போன்ற ஒரு உருவத்தை உருவாக்கி, ஒரு உருவத்தை படைத்து நான் அதிலே ஊதுவேன், அது நிஜ பறவையாக பறந்துவிடும் என்று ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக அவ்வாறே நடந்த நிகழ்ச்சியை அல்லாஹ் திருக்குரானிலே சூரத்து ஆல இம்ரானிலே சொல்லி காட்டுகிறான். இந்த ஆயத்திலே ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்கிறார்கள்? களிமண்ணின் மூலம் ஒரு மண் பறவையை செய்து அதிலே நான் ஊதுவேன், ஃபயகூனு தைரம் பிஇத்னில்லாஹ், அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டு அது பறவையாக பறந்துவிடும் என்று சொன்னார்கள். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அதிலே ஊத அவர்களுடைய புனிதமான அந்த வாயு காற்றின் மூலம் அல்லாஹு தாலா அந்த மண்ணால் உருவாக்கப்பட்ட பறவையை நிஜ பறவையாக ஆக்கிவிட்டார். மண்ணால் செய்த பறவை சாதாரண பறவை தான். ஆனா நிஜ பறவைக்குள்ள கண்ணு, காது, கல்பு, ஆட்டு, அப்புறம் லங்ஸு, இன்ன எல்லா உறுப்புகளும் வந்து நிஜ பறவைகளாக அது பறக்கும். இது எங்கிருந்து வருகிறது? அல்லாஹுடைய குதிரத்தின் மூலம். அந்த குதிரத்து ஈசா நபி ஓதி ஊதுவதன் மூலம் ஏற்படுகிறது என்பதை நாம் திருக்குரான் மூலம் பார்க்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்து வனஃபக்து ஃபீஹி மின் ரூஹி, ஆதமிலே நான் படைத்த என்னுடைய ரூஹை ஊதினேன் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா திருக்குரானிலே சொல்லி காட்டுகிறான். வ மரியம் அப்னத் இம்ரான் அல்லதி அஹ்ஸனத் ஃபர்ஜஹா ஃபனஃபக்னா ஃபீஹி மின் ரூஹினா. ஹஜ்ரத் இம்ரான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மகள் மரியவனுடைய கருவறைக்குள் நான் ஊதினேன் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஊதியதை தான் ஊதியதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
உலகத்தையே ஒரே கொடையின் கீழ் ஆட்சி செய்த ஹஜ்ரத்து சிக்கந்தர் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை சூரத்துல் காஃபிலே அல்லாஹ் சொல்லும்போது, காலன் ஃபுஹு ஹத்தா இதா ஜாலுஹு நாரன், நீங்கள் யஜூஜ் மாஜூஜ் உங்களுடைய ஊருக்குள்ளே நுழையாமல் இருப்பதற்கு நீங்கள் இந்த இரும்பு பாலத்தில் நீங்கள் ஊதுங்கள், அது நெருப்பாக மாறும் என்று சிக்கந்தர் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். கியாம நாளிலே ஹஜ்ரத் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஓ நுஃபிஹ ஃபிஸ் சூரி, சூரிலே ஊதுவார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். சூர் ஊதும்போது இந்த உலகத்தில் இதுவரை கியாம நாள் வரை மரணித்து போன கோடானு கோடி மனிதர்கள் அந்த ஊதுதல் மூலம் உயிர் பெற்று எழுந்து விடுவார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலே சொன்ன ஆயத்துகள் அனைத்திலுமே அல்லாஹ் ஆதமுடைய உடலிலே ஊதினதாக சொல்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மரியமனுடைய உடலிலே ஊதினதாக சொல்கிறான். அதன் மூலம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் உருவானார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் களிமண்ணை பறவை போல் செய்து அதிலே ஊதினதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஹஜ்ரத் சிக்கந்தர் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீங்கள் இதிலே ஊதுங்கள் என்று சொன்னதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கியாம நாளில் ஊதுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இப்படி ஊதுவதற்கு குர்ஆனிலே பல்வேறு ஆயத்துக்கள் உள்ளன. நம்முடைய உயிரினும் மேலான அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அவுது பில்லாஹி மின் நஃப்ஹிஹி, ஷைத்தானுடைய ஊதுதலை விட்டு அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற ஹதீஸை நாம் பார்க்கிறோம். அப்போ ஊதுவதற்கு ஒரு சக்தி இருக்கிறது என்பது மேலே சொன்ன ஆயத்து மற்றும் ஹதீஸுகளிலிருந்து தெரிகிறது. இந்த அடிப்படையில் தான் அவுலியாக்களும் உலமாக்களும் உடல் நலம் குறைந்த நோயாளிகளுக்கு ஆயத்துகளையும் ஹதீசுகளையும் ஓதி ஊதுகிறார்கள். அந்த ஊதுதல் மூலம் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஷிஃபாவை ஏற்படுத்துகிறான். ஒரு சின்ன நெருப்பு பொறி இருக்கிறது, அதில் சாதாரண மனிதன் வாயினால் ஊதும் போது அந்த நெருப்பு பெரிய நெருப்பாக மாறுகிறது. அல்லது அந்த நெருப்பை அணைப்பதற்கு ஊதும் போது நெருப்பு முற்றாக நூர்ந்து அணைந்து விடுகிறது. மனிதனுடைய சாதாரண மனிதனுடைய வாயின் மூலம் ஊதுவதனால் நெருப்பு பெரும் நெருப்பாகவோ அல்லது ஒன்றும் இல்லாததாகவோ ஆகின்ற ஆற்றலை அல்லாஹு தாலா இந்த ஊதுதலுக்கு கொடுத்திருக்கிறான். எனவேதான் உலமா பெருமக்கள் நோயாளிகள் மீது வெறுமனே ஊதாமல் அல்லாஹுவினுடைய புனிதமான வசனங்களை ஓதி ஊதுகிறார்கள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளை ஓதி ஊதுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் தினசரி இரவிலே படுக்கும்போது குல் அவுது பிரப்பில் ஃபலக் குல் அவுது பிரப்பின் நாஸ் இந்த இரண்டு சூறாக்களையும் ஓதி தன்னுடைய இரு உள்ளங்கைகளிலும் ஊதி உடலெங்கும் தடவுவார்கள் என்ற ஹதீஸை நாம் புகாரி ஷரீப் போன்ற கிதாபிலே பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி காலத்தில் அவர்கள் நோயுற்ற பொழுது ஹஜ்ரத் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா இந்த இரண்டு சூறாக்களையும் ஃபலக் நாஸ் சூறாக்களை ஓதி ரசூலுல்லாஹுடைய உடலிலே தடவி கொடுத்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் ஓதி பார்ப்பதற்கும் ஓதி ஊதுவதற்கும் அப்ப வாயிலிருந்து வரக்கூடிய அந்த ஊதுதலுக்கு ஒரு பரக்கத்து இருக்கிறது என்பதை நாம் மேலே சொன்ன ஆயத்து ஹதீஸ்களிலிருந்து நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை உடல் நலம் குன்றிய போது ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து ஓதி பார்த்தார்கள் என்ற ஹதீஸ் முஸ்லிமிலே வருகிறது. அன் அபி சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால வதாத்த யௌமன் இன்ன ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அத்தன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால யா முஹம்மத் இஷ்தகைத கால நஅம் கால பிஸ்மில்லாஹி அர்கைக மின் குல்லி ஷைஇன் யூதீக மின் ஷர்ரி குல்லி நஃப்ஸின் அவ் ஐனன் ஹாசிதின் அல்லாஹு யஷ்ஃபீக பிஸ்மில்லாஹி அர்கைக என்ற துஆவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதி ஊதினார்கள் என்பதை நாம் முஸ்லிம் ஷரீஃபிலே பார்க்கிறோம். அதுபோல எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு ஒரு ஹதீஸை கற்றுக் கொடுத்தார்கள். நீங்கள் திடுக்கிட்டால், பயம் போன்ற அச்சங்கள் உங்களை ஆட்கொண்டால், அவுது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் கதபிஹி வ இகாபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமஸாத் ஷயாத்தீன் வ யஹ்துரூன் என்ற துஆவை ஓதுங்கள் என்றார்கள். இந்த துஆவை ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய வயது வராத பிள்ளைகளுக்கு தாயத்தாக எழுதி கழுத்திலே தொங்க விடுவார்கள். வயது வந்த பிள்ளைகளுக்கு இதனை கற்றுக் கொடுத்து ஓதி ஊதுங்கள் என்று சொல்வார்கள் என்ற ஹதீஸை நாம் திர்மிதி ஷெரீஃபிலே பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் மிஷ்காத் ஷெரீஃபிலே இருநூத்தி பதினேழாவது பக்கத்திலே வருகிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆயத்துகள் மற்றும் ஹதீஸ்கள் மூலம் நமக்கு ஷிஃபாவை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.